திருப்பூரில் இருந்து அயோத்திக்கு ராமர் பாதம் செல்லும் நிகழ்ச்சி அகில பாரத இந்து மகாசபா தேசிய தலைவர் பங்கேற்பு. திருப்பூர் அனுப்பர்பாளையம் புதூரில் அமைந்துள்ள கருப்பராயன் கோவிலில் இருந்து மத்தளம் முழங்க அயோத்தியை நோக்கி ராமரின் திருவடி யாத்திரை வெள்ளியினால் செய்யப்பட்ட ராமர் பாதத்தை எடுத்து செல்லும் நிகழ்ச்சி அகில பாரத இந்து மகாசபா சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் போலீசார் சார்பில் ஊர்வலத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இந்நிலையில் ராமர் பாதம் திருப்பூர் PN ரோட்டில் உள்ள தனியார் மண்டபத்திற்கு கருப்பராயன் கோவில் பகுதியில் இருந்து கொண்டு வரப்பட்டது. மேலும் அந்த மண்டபத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அகில பாரத இந்து மகாசபாவின் தேசிய தலைவர் சக்கரபாணி மகாராஜ் கலந்து கொண்டு பேசியதாவது: திருப்பூரில் இருந்து அயோத்திக்கு வெள்ளியால் ஆன ராமர் பாதம் எடுத்து செல்லப்படுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ராமர் புகழ் உலகெங்கும் பரவியுள்ளது. ராமரின் வரலாற்றை அனைவரும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்துக்களின் கடவுளாக ராமர் விளங்கி வருகிறார். அயோத்திக்கு இந்துக்கள் அனைவரும் கட்டாயம் வர வேண்டும். பலராமரை வழிபட்டு செல்ல வேண்டும். திருப்பூரில் இருந்து பல்வேறு பகுதியில் வழியாக அயோத்திக்கு ராமர் பாதம் எடுத்து செல்லப்படுகிறது. இவ்வாறு அவர் கூறினார். இதில் மாநில தலைவர் தா. பாலசுப்பிரமணியம், மாநில இளைஞரணி செயலாளர் வல்லப்பை பாலா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.